UsedCars twenty four நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் கார் வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி அந்த வந்து பார்க்க போகிறோம். வீடியோவை வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னு மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம சேனலில் எக்கச்சக்கமான வந்து யூசர் கார்ஸ் வந்துட்டு நம்ம சேனலில் வந்துட்டு விற்பனைக்கு வந்துட்டு இருக்குங்க. ரொம்ப ரொம்ப குறைவான பட்ஜெட்ல எல்லாம் விற்பனைக்கு வந்துருக்குங்க. அறுபத்தையாயிரம், எழுபத்தையாயிரம், ஐம்பத்தையாயிரம், ஒரு லட்ச ரூபா வரைக்கும்லாம் வந்து கார்கள் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. அது எல்லாமே வந்து நீங்கள் வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் பார்த்தாங்க, பக்கத்தில் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி கூட ஆல் கிளிக் பண்ணிங்க. அப்போ தாங்க நம்ம சேனலில் வந்து போடக்கூடிய தினம் தினம் புத்தம்புது வீடியோஸ் வந்து உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த Alto eight hundred L X car தாங்க தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷோரூம் கண்டிஷன் காருங்க, பக்காவாக இருக்குங்க. சிங்கிள் ஓனருங்க. மாடல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க. மொத்தமாகவே நாற்பத்தோராயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் தாங்க ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் வந்து பிப்ரவரி இருபத்தஞ்சி வரைக்கும் வேலிடில் இருக்குது. ஏசி எல்லாம் நல்லா பக்காவாக ஒர்க் ஆகுதுங்க. பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோட கொடுத்துருக்காங்க. சென்ட்ரல் லாக்கிங் ஃபெசிலிட்டியும் இருக்குங்க. இந்த காருக்கு ஸ்பேர் கீயும் கொடுத்துருக்காங்க. டயர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜுங்க. ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நெகோசியபிள். இந்த காரோட விலை மற்றும் லொக்கேஷன் டீட்டெயில்ஸ்க்கு ஸ்க்ரீனில் டிஸ்பிளே நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க.